ஐயோ மூஞ்சி ஒரு க்ரீம் ஒன்று போட்டீங்க, அதனால தான் இவ்வளோ கேவலமாக இருக்குது.
நானே நல்ல பொண்ணுங்க, மூஞ்சிக்கு எதுவுமே போட மாட்டேன்.
ஆ ஆ
நல்லா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு.
ஒரு போட்டு எடுத்துகிட்டு வரியா?
இப்போ நீ போய் மூஞ்சி கழுவு, அப்புறமே நான் போட்டு எடுத்து தரேன். இதுக்கு தேவையில்லாத
மூஞ்சி கழுவ முடியாது இப்போதான். இது என்ன இவ்வளோ ஸ்பீடாக ஓடுது? ஹாய்ங்க. ஏன் இன்னைக்கு உள்ளே உட்காரலன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு போட்டு எடுத்து வர சொன்னேன்.
விடுமா, நானே பொட்டு வைக்கல.
பொட்டு எடுத்துட்டு வந்து வச்சோம்.
அம்மா நான் எஞ்சி எனக்கு வந்துட்டு அந்த மூஞ்சி இந்த சென்டரில் வலிக்குது, என்னால் முடியல போ. அதனால தான் படுக்காமல் உட்காந்துருக்கேன்.
எல்லாம் எப்படி இருக்கிறா எப்படி இருக்கான்னு கேட்டிங்களா? நான் இப்படி தான் இருக்குது.
அதனால படுக்கவே உட்காந்துருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. உடம்பு எப்படி சொல்கிறது, எனக்கு ஸ்டொமக் பெயின் அப்படின்னா ஷேர் பண்ணுவீங்க. ஆனால் லூஸ் மோஷன் ஆகுது ஷேர் பண்ண எவ்வளோ கில்ட்டியாக இருக்குது தெரியுமா? ஐயோ அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான். ஐயோ என்னடா ஏன்டா சொன்னீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம சொல்கிறதே ஒரே ஒரு ஆள் தான். அந்த ஒரு ஆள் வந்துட்டு மற்றவங்கிட்ட போய் சொன்னால் முடிஞ்சு கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்கிறத விட அவங்க கலாய்ப்பாங்க, அதுதான் வெறுப்பாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
எது எது லூஸ் மோஷன் போகிறதா?
கமெண்ட் பண்ணுங்க. நானும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கரெக்டாக தான் வச்சுருந்தேன். எதுக்கு இப்படி
இல்லை, இங்கே ரொம்ப இருட்டாக இருக்குது. நீ மட்டும் தான் பிரைட்டாக தெரியுற.
அதெல்லாம் இருட்டாலாம் நான் பில்லோலாம் தரமாட்டேன்.
இங்கே திரும்ப ஒரு நிமிஷம். நீ மட்டும் இவ்வளோ மட்டும் பிரைட்டாக தெரியுறாங்க, நான் ரொம்ப டல்லாக தெரிகிறேன்.
எங்கே பார்த்தாலும் நான் பல்ல பல்லன்னு தான் தெரிகிறேன்.
நான் அந்த க்ரீம் போட்டிருக்கேன்.
பல்ல பல்லக்கும் பட்டிருக்கேன்.
நான் ஒரு க்ரீம் போட்டிருக்கேங்க, அதனால தான் பூதமாட்டு இருக்கேன். இல்லைனா மட்டும் அப்படிங்கிறீங்களா? ஸ்டாண்டு இல்லாமல் என்னென்னலாம் பண்ணுறோம் பாருங்க.
எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு பிடிச்ச ஒரு தீம் அந்த இதில் வந்துட்டு ஸ்பூன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பிடிச்சிக்கோ. நான் எடுத்துகிட்டு வரேன். இதை எடுத்துகிட்டு வரேன், புடி.
வச்சுட்டு என் கப்பு
இந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சிரிப்பீங்க, என்ன ஜெகா இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு ஸ்டாண்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அந்த ஸ்டாண்டு கிடைக்கலப்பா. சம்பளத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டுருக்கேன் பாருங்க. ஏய், இது கொஞ்சம் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணுமா. இங்கே பாரு,
ஐயோ ஐயோ,
ஸ்டாண்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டாண்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
விழுகணுமா தொப்புன்னு. அந்த எனக்கு என்ன விழுந்தாலும் பரவாயில்ல, அந்த கிளாஸ் இருந்துச்சு அம்மா அவ்வளோதாம்மா நீ என்கிட்ட. ஷோ கடவுளே, எனக்கு பயமாக இருக்குது, இப்போ விழுந்துருவோன்னு பயமாக இருக்கு.
ஸ்டாண்ட் ரெடி பண்ணிட்டோம். ஸோ வயசுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகுது.
Don't say that
இப்போ எப்படி உடம்பு பரவாயில்லையா?
madam.
மாத்திரை போடணுங்க. அவ்வளோ காசு நம்ம செலவு பண்ணி தானே நம்ம பண்ணுறோம். அதில் ஆல்ரெடி சார்ஜ் இல்லை.
நான் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடல, மாத்திரையே போடல.
எப்படி
சரியாயிடுச்சு அவ்வளோதான் நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு மாத்திரை போடல. ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு அதே மாதிரி ஸ்டொமக் பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
அதை
என்னால் முடியல. பட் ஆனால் லூஸ் மோஷன் ஆக கிடையாது, எனக்கு ஸ்டொமக் பெயின் தான் வருது.
நம்ம வந்து வாங்கி தாங்க கொடுக்க முடியும். ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க தாங்க முடியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு இந்த பிள்ளை வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அன்றைக்கி பார்க்கும்போது அப்படியே அப்படியே மூஞ்சி பார்க்கணுமே இதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன vlogனா,
எனக்கே தெரியல.
ரொம்ப நாள் கழிச்சு நான் வைஷோட vlog போடுறேன். ஸோ வந்துட்டு இதுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ இப்போ நல்லா இருக்குன்றதுக்காக உங்ககிட்ட சொல்ல நிறைய பேர் கேட்குறீங்க, பாப்பாவுக்கு எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் சொல்லப்போனால் நான் நேற்றும் இன்றைக்கும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சிஸ்டர். அதுக்குன்னு இப்போ ஓப்பன் பண்ணிலாம் காட்ட போகிறதில்ல. இது ஒரு
நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன்.
ஸோ நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். அது போக பார்த்திங்கன்னா நம்ம உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொன்னது தான், பொட்டிக் தான்.
யா, கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு என்ன பிடிக்குமோ இல்லையோ, அந்த ஸ்கூலுக்கு ஸ்பூன் கொண்டு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸ்பூன்லாம் கொண்டு போயிட்டு அங்கங்கேயே போட்டு போட்டு வந்துடுது. எத்தனை ஸ்பூன் தெரியுங்களாங்க?
பேருக்கு தான் 9th படிக்கிறேன், இன்னும் நான் ஸ்பூன் தொலைக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
இது எப்படி திறக்கிறது?
வாங்க நீங்கள் டமாரா. யார் இது செலக்ட் பண்ணது? சொல்லு சொல்லு.
நீங்கள் தான் முடிவு. நான் தான்.
Good selection, good selection.
யார் பண்ணுவாங்க?
Not எப்படி சொல்கிறது, எதுக்கு இங்கே வந்துட்டு ஒரு ஓப்பன் கொடுத்துருக்கான்னு தெரியல. இங்கே எதுக்கு அப்புறம் நான் வந்து சொல்கிறேன்.
ஸோ சொல்லப்போனால் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான்.
இருமா, நான் இது காட்டுறேன். எனக்கு இந்த வாட்டர் தீம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்பூன் பிடிச்சிருக்கு. ஸ்னெயில்லாம் வந்துட்டு எந்த பொண்ணாச்சும் தூக்குமா? நான் தூக்குவேன், எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி ஸ்னெயில்லாம் தூக்குறது பிடிக்கும். அப்புறமேட்டு இந்த டெடி சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த ரோஸ் மட்டும்தான் பிடிக்கல. மா, எனக்கு இந்த ரோஸ் மட்டும் பிடிக்கல. ஆ,
ஒரு நிமிஷம்.
மற்றபடி எல்லாமே பிடிச்சிருக்கு.
சிஸ்டர், இது ஒன்லி நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். நான் ப்ரைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு சொல்கிறீங்களா? நான் ஜிபே நம்பர் சென்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வீட்டிலேருந்து வந்து பொட்டிக் வந்து நம்ம வேறு இடத்துல நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போதைக்கு வந்து ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைனான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ஒன்லி ஆன்லைன் மட்டும்தான். ஆஃப்லைன் வந்து இப்போதைக்கு நான் அனௌன்ஸ் பண்ணலை. பட் இங்கே தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டு தான்ப்பா இருக்காங்க. வந்து டேரெக்டாக வந்து வாங்குறவங்க வராங்க. நீங்கள் வந்து நீங்கள் ரொம்ப லாங்கில் இருந்துலாம் வர முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சென்னையில் யாராவது இருந்தீங்கன்னா, நியர்பையில் இருந்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு நம்மளுடைய பொட்டிக் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு லொக்கேஷன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். நான் அங்கே அதிகமாக இருக்க மாட்டேன். சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் எந்த சாரீ பார்க்குறீங்களோ
எங்கள் அம்மா முதல்ல அங்கே இருக்கவே மாட்டாங்க.
நீங்கள் வந்துட்டு அங்கே சிஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க. நீங்கள் அங்கே வரும்போது இந்த மாதிரி வரோன்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் டேரெக்டாக அந்த சாரீ இருக்கான்னு கேட்டுட்டு வந்து உங்களுக்கு என்ன சாரீ வேணுமோ நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா என்ன ரீசன் சொல்லிடுறேன், உங்ககிட்ட சொன்னது தான். என்கிட்ட பைசா இப்போதைக்கு கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் சிம்பத்திலாம் அப்படிலாம் கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு நிறைய டவுட் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்த இன்டர்வியூவில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் நான் வந்து புரிய வைக்க முடியாது. என்னோடய இடத்துல இருந்து யோசிக்கிறவங்க மட்டும்தான் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். சில பொண்ணுங்க சொல்லலை, பட் நான் சொல்லிட்டேன். இதுதான் ஒரு விஷயம். ஸோ பொண்ணுங்களாக இருக்கட்டும், நீங்களாம் இருக்கீங்கன்னா தைரியமாக மொதல் ஃபஸ்ட்டு பேசுங்க. நம்மளை ஒருத்தவங்க பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கள பயந்துட்டு நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அப்படி தான் இருந்தேன். அதாவது நம்ம விஷயங்களை எதுக்கு வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தேனே தவிர நான் வெளியே சொல்கிறதுக்கு நான் பயப்பட கிடையாது. நான் அங்கே எதுவும் பண்ணலை. ஸோ நம்ம விஷயங்கள் எதுக்கு போய் வெளியே வந்துட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி நினச்சினே தவிர வேறு எந்த ரீசன். ஆனால் இதை வச்சு என்னை ஒரு வருஷமாக பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் விஷயம். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்னங்க, அதாவது அதையெல்லாம் தாண்டி என் லைஃபுக்குள்ளே வந்து என்னை வந்து கெடுக்க பார்த்ததாங்க. பார்த்தாச்சு இல்லையா, அது ஆல்ரெடி இந்த லைஃப்பை கெடுத்து விட்டாங்க இல்லையா. இதுக்கப்புறமும் நான் வெளியே நான் சொல்லாமல் இருந்தேன்னா என்ன போயிட்டு அப்போ திருப்பி நான் யார் கூட நான் பேசினாலும் சரிங்க, அவங்கக்கிட்டேயும் வந்து இவ சரியில்லை, அவள் அப்படி இப்படி இந்த ஃபோட்டோஸு அது இதுன்னு சொல்லி எல்லாருமே கொடுத்துக்கிட்டு எனக்கு தேவையில்லாமல் என்னை வந்து
அதான் பேசிட்டியா, அப்புறம் எதுக்கு இது மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு?
அதனால தான் நான் இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் கொண்டு வந்தேன். இன்னும் மேற்கொண்டு அவங்க ஏதாவது வெளியே கொண்டு வந்து ஏதாவது பேசினாலும் இன்னும் நான் இறங்கி நான் பேசுகிறதுக்கு சில விஷயங்கள் இன்னும் நான் சொல்லாமல் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் இறங்கி நான் பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன். நீங்களும் அவங்க வேலையை பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாமல் என்னை சீண்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு நான் ரிவெஞ்ச் கண்டிப்பாக எடுப்பேன். பட் அது வந்து அந்த கடவுள் கையில் தான் இருக்குது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன். இல்லை நீங்கள் சீண்டி தான் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கான பதில் என்கிட்ட இருக்குது. ஸோ அதுவும் நான் கண்டிப்பாக ஷோராக கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டேன் சிஸ்டர். கிட்டத்தட்ட வந்துட்டு ஸ்டாக்கெல்லாம் நம்ம பொட்டிக்கெல்லாம் இறக்கிட்டோம். ஸோ நிறையா சாரீஸ் இப்போ வந்து புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கேன். எப்படின்னு சொல்லிடுறேன். ஜுவல் ஒன்று போட்டிருந்தேன் இல்லைங்களா? ஜுவல் வந்து சொன்னபடி பார்த்திங்கன்னா பேங்க்கு தான் வைக்கலான்ட்டு இருந்தேன். பட் நான் வந்து பேங்க்கில் போய் கேட்கும்போது பார்த்திங்கன்னா என்னோடய அமௌண்ட் வைஸ் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நான் எதிர்பார்த்த அமௌண்ட்டு கிடைக்கல. பட் ஓகே, இன்ட்ரெஸ்ட்லாம் ஓகே. பட் எனக்கு அமௌண்ட் வைஸ் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு அது நான் எதிர்பார்த்த அமௌண்ட்டு கிடைக்காதனால நான் என்ன பண்ணேன்னா, நான் ஜுவல்லை வச்சுட்டேன். சரிங்களா? ஸோ ரெண்டு நாள் ஆச்சு. அவங்க என்னோடய வீடியோஸில் பார்த்துருந்துருப்பீங்க, நான் ஜுவல் போட்டிருக்க மாட்டேன். ஸோ ஜுவல்லை வச்சு தான் சிஸ்டர் இப்போ நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 4.5 லட்சத்துக்கு வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த ஒரு கொடி மாதிரி போட்டிருந்தால, டாலர் செயின் போட்டிருந்தேன் இல்லைங்களா? அது சேர்த்து மொத்தம் வந்து 4.5 லட்சத்துக்கு வச்சுருக்கோம்.
அம்மா நாளைக்கு எனக்கு பயமாக இருக்குமா?
மொத்தம் வந்து 4.5 லட்சத்துக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எதுக்காக வந்து நான் வந்து வச்ச இடம்னு பார்த்திங்கன்னா வந்து கொளத்தூர் ஃபினான்ஸில் தான் வச்சுருக்கேன். ஸோ அங்கே வந்து நான் எதிர்பார்த்த நம்மளுடைய பேங்க்கோட அந்த ஒரு ஸ்கீம் அப்படியே இருக்குது. நமக்கு வந்து பொருளை மாற்றி வைக்கிறதுனால கூட பார்த்திங்கன்னா அங்கே நம்ம இப்போ நீங்கள் வேறு பக்கம் நீங்கள் எங்கேயாச்சும் நீங்கள் வந்து உங்களுடைய ஜுவல்லை நீங்கள் அடமானம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் மூட்டு, அதாவது இவங்க வந்து அதை வந்து மீட்டு கூட அவங்க இதில் வச்சுப்பாங்க. உங்களுக்கு அதை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கூட பார்த்திங்கன்னா அவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க. இது ப்ரொமோஷன் கிடையாது, எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். ஸோ அப்படி தான் நான் பண்ணேன். ஸோ எனக்கு இங்கே எனக்கு பெட்டராக இருந்துச்சு. என்னுடைய அமௌண்ட் வைஸ் எனக்கு கொஞ்சம் நான் எதிர்பார்த்த அமௌண்ட் எனக்கு கிடச்சிது எனக்கு அந்த ஜுவல்லுக்கு. ஸோ அதனால் அங்கே தான் வச்சுருக்கேன், கொளத்தூர் ஃபினான்ஸில் தான் வச்சுருக்கேன். மொத்தம் 4 லட்சத்துக்கு வச்சுட்டு நேராக போய் ஸ்டாக்கெல்லாம் எடுத்து இறக்கி போட்டுட்டேன் சிஸ்டர். எதுக்கு போயிட்டு நம்ம போயிட்டு அங்கங்கே போய் நின்றுக்கிட்டு நம்மக்கிட்ட ஏதோ ஜுவல் இருக்கா இதுவும் வைக்கலான்னு பார்த்தேன். சரி இப்போதைக்கு போதும், ரொம்ப உள்ளே வச்சு அமௌண்ட் உள்ளே வச்சு நம்ம லாக் ஆக வேண்டாம்னு சொல்லிட்டு தான் சரி கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கொடுத்து திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் சிஸ்டர். ஜுவல்லெல்லாம் வச்சு தான் இப்போது ஸ்டாக்கெல்லாம் இறக்கி போட்டிருக்கேன்.
எந்த சிஸ்டர்கிட்ட சொல்கிற?
சிஸ்டர் சிஸ்டர்னே பேசிக்கிட்டு இருக்கேன்ல. ஸோ ஸ்டாக்கெல்லாம் இறக்கி போட்டாச்சு. உங்களுக்கு நிறைய ஸ்டாக் நல்லா கொண்டு வந்திருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எங்கெங்கேயோ போய் சாரீஸ்லாம் வாங்குறீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன். ஸோ
இப்போ நீ பேசணுன்றக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க.
யார்கிட்ட அப்போ நீ பேசு
நீ தான் பேசிக்கிட்டு இருக்கியம்மா.
பேசு.
ஐயோ செத்துட்டான்.
ம் பேசு. ம் லூஸ் மோஷன் ஆச்சு. அப்புறம்
நீ எதுக்காக போச்சு எழுகிற நினச்சோட என்ன இருக்கேன் தெரியணும்.
நீ தானே பேசணும்னு சொன்ன,
நீ ஒன்றும் பேச வேண்டாம், போய் தூங்குறோம் போ.
சொல்லு.
ஆள் ஆளுக்கு பிடிச்சிக்கிட்டு குரூப்பில் கலாய்க்கிறானுங்கடா. அண்ணா சாமி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். அதனாலே நான் 4 நாளும் குரூப்புக்குள்ளேயே போகல தெரியுமா?
உள்ளே போய் பார்த்தா வைஷ்ணவி வைஷ்ணவி எங்கடி, ஏ வைஷ்ணவி, ஏ அவ பாத்ரூமில் இருப்பான் எப்படி இருக்கும்?
நிறைய பேர் வந்துட்டு அக்கா எங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லா கொஸ்டினுக்கும் கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ பொட்டிக்கு வந்து இப்போதைக்கு மாற்றிட்டோம். இப்போ ஒன்றா உனக்கு இந்த வீட்டை விட்டு காலி பண்ணலாமா வேணாமா?
எதுக்கு நான் எல்லா வீட்லேயும் பாத்திரம் கடை மாதிரி தூக்கிட்டு நான் இந்த ரூம் கூட நீ காலி பண்ணிக்கலாம், ஆனால் பாத்திரத்தை தூக்குறதே ஒரு வேலையாக இருக்குது. எதுவுமே தூக்கி எதுவுமே காலி பண்ண தேவையில்லை.
அப்புறம் நீ இங்கே இரு, நான் வேணால் காலி பண்ணிக்கிறேன்.
நீ காலியெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், எனக்கு திங்ஸ்லாம் வேணும். நீ வேணால் புது திங்ஸ் வாங்கிக்கோ. கோ கோ
நான் போகவா?
போய்க்கோ, என் கூட இருக்க டெய்லியும் நைட் நான் தானே தனியாக தானே தூங்குறேன்.
நான் வீட்டுட்டு வெளியே போகவா?
ஜாலியாக போயிட்டு வா. எப்படியாவது நீங்கள் தான் வந்து ஆகணும். போயிட்டு வா.
எங்கே போகிறது?
நீ தானே வீடு காலி பண்ண போகிறேன்னு சொன்ன, நீ வேணா இங்கே இருங்க, அதனால திங்ஸ்லாம் வச்சுட்டு போ.
திங்ஸ் வச்சுட்டு நான் கிளம்பட்டா?
நீ வந்துடுவ எப்படியா இருந்தாலும். நீ ஒரு நாள் கூட வாய்ப்பு இல்லை வந்துட்டு.
சரிங்க, அவங்க என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, நான் கிளம்புறேன்.
ஓகே மக்களே, நான் போய் தூங்குறேன். பாய். இது என்னன்னே தெரியாம போச்சு இழுத்துட்டு இருக்கேன்.
இதுங்கெல்லாம் வந்து சோறு போடுன்னு சொல்லி நம்மெல்லாம் வந்துட்டு இதுங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுங்கெல்லாம் நமக்கு சோறு போடும். எங்கே நீ எனக்கு சோறு போடுவ?
மா போம்மா, சும்மா இதுவே கேட்டுக்கிட்டு இருந்த. சின்ன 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 ஃபோன் போ. தனிக்கு நான் படுக்கிறேன், எனக்கு வயிறு வலிக்குதே.
இவ தாங்க இப்போ நான் தூங்க போனேன், என்னம்மா ரொம்ப நாள் ஆச்சுமா நம்ம vlog போட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு.
பொய் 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 எல்லாமே பொய்.
நீ தாண்டி கூப்பிட்ட.
எனக்கு தூக்கம் வருது,
ஏய் இப்போ நீ தாண்டி கூப்பிட்ட.
எனக்கு தூக்கம் வருது. தள்ளிக்கோ, பெட்ஷீட் விடு,
ஏய் இவ தாங்க vlog போடலான்னு சொல்லி கூப்பிட்டா.
பெட்ஷீட்டை விடுமா அம்மா, என் பெட்ஷீட் விடுமா, எனக்கு தூக்கம் வருது, பெட்ஷீட் விடா.
இப்போ பாருங்க என்ன. ஏய் ரொம்ப பண்ணாத என்ன.
எல்லாத்துலேயும் மேலே மேலே உட்காந்துக்கிற, விடா. விட போறியா இல்லை?
ஏய் இப்போ அதெல்லாம் எடுத்து இல்லை, எடுத்து வச்சுட்டு போய் படுக்க வேண்டியதானே.
அவ்வளோதாங்க பிளாக். Good night.
ரொம்ப சப்புன்னு முடிஞ்சிச்சு இல்லையா? நான் மாத்திரை போட்டுட்டேங்க. மாத்திரை போட்டோன்னா என்னால் கண்ணு ஒரு பக்கம் முழிக்க முடியல. நான் வந்தது கொஞ்சம் சொல்லப்போனால் எம்ஆர்ஐலாம் எடுத்துட்டோம். எம்ஆர்ஐலாம் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, ஒரே அந்த அந்த ஒரு பின்னாடி ஒரே சைடில் வந்து இந்த பக்கம் மட்டும் லைட்டாக ஒரு மாதிரி வளைஞ்சு ஒரு மாதிரி ஆயிருக்கு அந்த இடம்.
நாளைக்கு கரெக்டாக ஒரு நிமிஷம் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க.
இங்கேயும் இடுப்புக்கிட்டேயும். ஸோ ரெண்டு இடம் 3 மாதம் வந்து பிசியோ எடுக்கணுமா. அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் சரியாகலைன்னா ஊசி மூலியமாக ரெடி பண்ணுவாங்களாம். அதுவும் சரியில்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணுவாங்களாம். ஐயோ, ஒரு வயசுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் கேர் பண்ணிக்கணுங்க. இல்லாட்டி இப்படி தான் நினைக்கிறேன். ஸோ நமக்கு இன்னும் வயசு இருக்குது இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து, பாப்பா அதில் சார்ஜ் இல்லை, வயசு இருக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம சரியான டயத்தில் நம்ம சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல அப்படின்ட்டு இருந்தோம்னா,
மா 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 நாளைக்கு வந்துட்டு ஓப்பன் டே வந்துட்டு 9 to 12க்குள்ளே போகணுமா. நம்ம கரெக்டாக ஒரு 10 மணிக்கு போவோமா?
ஸோ நம்ம அந்த டைமுக்குள்ளே நம்ம சாப்பிடல அப்படின்னா நமக்கு இன்னும் ஏஜ் வந்து பின்னாடி முன்னாடி இல்லைங்க, பின்னாடி வந்துட்டுருக்கோம். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பிரச்சனை கொடுக்கும். ஸோ ஆல்ரெடி இப்போது வயிற்றுல வேறு கட்டிக்கிறா, அது வேறு இன்னும் எப்போ நம்மளை வந்து சுரண்டும்னு தெரியல, பயமாக இருக்குது. அது ஒன்று. இப்போ இதுதான் எனக்கு ரொம்ப பிரச்சனை. இப்போ ரொம்ப நேரம் இப்படி உட்காந்துருக்கேன், இப்போ உட்காரவே கூடாதான், ஏதாவது சாஞ்சு தான் உட்காரணும். பில்லோ வச்சு பேக் சைடில் சாஞ்சு தான் உட்காரணுமா. வேலை செய்யக்கூடாதான், வேலையே செய்யக்கூடாதான், வீடு அதாவது ஒரு வேலை கூட செய்யக்கூடாதான்.
நான் இதெல்லாம் சொல்லுவேம்மா, சாஞ்சு உட்காரு, இப்படி உட்காரு, அப்படி உட்காரு.
அதனால் உங்கள் வீட்டில் உங்களோட பொண்ணு இருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க எல்லா வேலையுமேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை அப்புறம்
ஆமாம், என்னை எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேறு வழி.
இல்லை, உங்கள் பொண்ணுலாம் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஆமாம், அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே பொண்ணுங்க, என் பொண்ணு தாங்க என்னை அப்படி பார்த்துக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்படிங்களா, என்னென்ன வேலை செய்யும்? என் பொண்ணு தான் எல்லா வேலையுமே செய்யும் சொல்லியிருக்கேன்.
நீ வந்துட்டு உனக்கு ஒரே பொண்ணுன்ற மாதிரி தான் நீ வந்து என்னை ட்ரீட் பண்ணுறியா கேர்ள்?
ஏன் என்ன ஏன் உன்னை நான் என்ன நான் ட்ரீட் பண்ணுறேன்?
ஸ்ரீ ஸ்ரீ எனக்கு பாசிட்டிவ் இல்லை லைட்டாக. அம்மா பொண்ணு, ஐயோ தொல்லை தாங்க முடியாது. இது அம்முன்றது என்ன, அவ பட்டுன்றது என்ன, ரெண்டு பேர் நேரில் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். கிளம்பும் போது ஒரே ஓரியாட்டம் தான். அதுக்கடுத்து இந்த சின்ன பையன், அவனுக்கு அவ்வளோ ஒரு பாசம், பாசம் மலர்றா சாமி. டெய்லி விளையாட சொல்லி தரது, ஊட்டி விடுறது. எனக்கிட்ட நீ ஒரு நாள் விளையாண்டு சொல்லி தந்திருப்பியா?
சின்ன பிள்ளைல அப்படி தான் இருந்தேன்.
ஏன் இப்போ இருந்தா என்ன?
நீ இப்போ சின்ன குழந்தையே கிடையாது.
போமா, அவன் கூட விளையாடுறதுக்கு உனக்கு டைம் இருக்கு, என் கூட விளையாடுறதுக்கு உனக்கு டைம் இல்லையோ?
என்னைக்கு விளையாடிட்டு இருந்த? தேவையில்லாமல் பேசக்கூடாது வைஷ்ணவி, தேவையில்லாமல் விளையாடக்கூடாது வைஷ்ணவி, தேவையில்லாமல் போய் பேசக்கூடாது.
அதாவது அந்த எல்லோ கலர் அந்த போர்டு வச்சு விளையாடுவியா நீ?
பாப்பா, அந்த ஒரு நேரம் பண்ணினதை வந்துட்டு ஓயாமல் சொல்லக்கூடாது பாப்பா, சரியா?
இதே மாதிரி தான் எனக்கு இல்லை, இதே மாதிரி தான் எனக்கும் இருக்கும்.
கொஞ்சமாச்சும் உன்னோட இதை எப்போ வேலை பார்க்குறேன் எப்போன்ட்ட.
நீ ஏதாவது நான் ஒரு தப்பு பண்ணால் எத்தனை வாட்டி அதை சொல்லி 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 காட்டுவேன்.
சரிங்க, இப்போ வந்து நம்ம அந்த ஜுவல்லை வச்சோம் இல்லைங்களா, ஜுவல்லை வச்சதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஸ்டாக்கில் இறக்கிட்டோம். புதுசாக ஒரு லேப்டாப் ஒன்று வாங்கியிருக்கேன். அது அன்பாக்ஸ் வீடியோ நெக்ஸ்ட் அதான் உனக்கு சர்ப்ரைஸ், வாய் மூடு.
அப்படியா? என்கிட்ட காட்டவே இல்லை.
உங்களுக்குமே சர்ப்ரைஸ் தான். அது வந்து அன்பாக்ஸ் பண்ணுறது. அப்புறம் லைட் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். வீட்டுக்கெலாம் கொஞ்சம் திங்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அது எல்லாமே நான் அன்பாக்ஸ் வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். லேப்டாப்போட ப்ரைஸு, லேப்டாப் அண்ட் அந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு நாளைக்கு ஷியோராக உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்.
நான் இப்படி சுற்றி படுத்துப்பேன் எப்பவுமே. எனக்கு கீழே வந்துட்டு எப்பவுமே விழுந்துடும்.
சரி, எனக்கு பில்லோ வேணாம், எனக்கும் ஒரு இப்போதான் பெட்ஷீட் மட்டும் கொண்டு வந்து போட்டுரு. அந்த கதவை லாக் பண்ணி விட்டியா? ஸோ நாளைக்கு அந்த ஓப்பன் அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வந்து யார் யாரும் என்னை எப்படி வேணாலும் நினச்சிட்டு போங்க. ஸோ என்ன நினச்சாலும் சரி, என்ன பண்ணுறது, தலைவிதி தான். இல்லைன்னா நிறைய பேர் எனக்கு சப்போர்ட், நான் கூட நான் பண்ணதெல்லாம் தவறோ அப்படின்ற, தவறு தான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் என்னோடய சுச்சுவேஷனில் அப்போ வந்து எனக்கு நடந்த விஷயங்கள் அப்படி இருந்துச்சு. ஸோ ஏமாந்துட்டேன். திரும்பவும் நம்பினேன். சில விஷயங்கள் அங்கே நான் இன்டர்வியூவில் சொல்லாதது கூட பார்த்திங்கன்னா இருக்குது. நான் கண்டிப்பாக உங்கள் கூட வந்து அதை முழுமையாக சொன்னால் உங்களுக்கு புரியாது. இனி இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே இல்லை, பர்சனல்னு ஒன்றும் கிடையாது. ஸோ என்னை வந்து நான் ஒருத்தவங்களை வந்து திருப்பூரில் வந்துட்டு அமௌண்ட் வைஸ்லாம் ஏமாற்றிட்டேன்னு சொல்லி அங்கே வந்து ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து இன்டர்வியூலாம் எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த அமௌண்ட் வைஸ் ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி, அந்த அமௌண்ட் வைஸ் ஏமாந்தவங்க ஏன் 10 லட்ச ரூபா ஏமாந்தவங்க ஏங்க வந்து முன் வந்து ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணலை என் மேலே? அது என்ன விஷயம்? 10 லட்ச ரூபா ஏமாத்திங்க.
எனக்கு என்ன தெரியுமா?
10 லட்ச ரூபா வச்சு நான் என்னென்னலாம் பண்ணியிருந்திருப்பேன்.
இல்லை இல்லை, எனக்கு என்ன தெரியுமா? சரி, நீ 10 லட்ச ரூபாய் ஏமாந்த, எல்லாமே ஓகே.
சத்தமாக சொல்லு.
10 லட்சம் நீ ஏமாந்த, எல்லாமே ஓகே. ஆனால் எவ்வளோ வெஞ்சன்ஸ். இப்போது ஒருத்தங்க நம்மக்கிட்ட பேசலைன்னா நம்ம அவங்க நம்மள அவங்க சாரி அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள நம்ம இப்படி நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது. அவங்க மேலே நம்ம வாழ்ந்து காட்டணும். உனக்கு வாழவே உனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டல்ல, உனக்கு வாழவே உனக்கு வந்து தகுதி கிடையாது. நீ வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டெட் பாடிக்கு தான் இப்போ நீ சமம். நீ என்னதான் நல்லதே பண்ணு, என்னதான் நீ பண்ணு, ஆனால் நீ பண்ணது, ஐ மீன் நீ இப்போ இருக்கிறதே ஒரு டெட் பாடி ஒரு கண்டிஷனில் தான். இந்த எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களோட பாவம் வந்துட்டு ஓகே, எப்படி சொல்கிறது, அவங்களே மன்னிச்சா ஓகே. இதுவே வந்துட்டு ஒரு பொண்ணோட பாவம் சாபமாக இருக்கட்டும், அவங்களே மன்னிச்சாலும் அது வந்துட்டு உனக்கு ஒரு நல்ல சாவு கொடுக்காது. இப்போ வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, நான் ஒரு பொண்ணோட சாவு வந்துட்டு உன்னை சும்மா விடாது. இப்போது எல்லாருமே வந்துட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு நீடு இருக்க போய் தான் நீங்கள் வந்துட்டு பழகுறீங்க. அப்போ வந்துட்டு அந்த பொண்ணோட சாபம் வந்துட்டு உங்களை சும்மா விடுமா?
விடாது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறது ஒரு தப்பு, அது வந்துட்டு ஒரு சாபம். ஒருத்தவங்க ஹர்ட், இப்போது சின்னதாக அடிக்கிற, இப்போ எங்கள் அம்மா என்னை அடிக்கிறது கூட தப்பு. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அந்த பகவத்கீதை தானே அதில் வந்துட்டு உன்னோட வாழ்க்கையை நீ வாழு, உன்னோட வாழ்க்கையை நீ யாருக்காகவும் கொடுக்காத, உன்னோட வாழ்க்கையில் யாரையுமே நீ துன்பப்படுத்தாத, உன்னோட வாழ்க்கையில் யாருமே கஷ்டப்படுத்தாத, நீயும் கஷ்டப்படாத, நீ உன்னால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஹாப்பியாக இரு, அதனால தான் நான் இந்த ஜென்மத்தை உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளோட சந்தோஷத்துக்காக மற்றவங்களோட சந்தோஷத்தை எப்படி சொல்கிறது, நம்ம எடுக்கிறோம். அதுதான் தப்பு. மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் பகவத்கீதை. என்னது வந்து ஐயோ ஐயோ அந்த கிறிஸ்டின்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களே, பைபிள், முஸ்லீம்ஸ்லாம் வந்துட்டு அது இது எல்லாமே போட்டிருக்கிறதா தான்.
பைபிளில் போட்டு குரான்.
நீங்கள் வந்து முஸ்லீம் கிட்டே போய் கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க, கிறிஸ்டின் கிட்டே போய் இதான் கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க, ஹிந்து கிட்டே போய் கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க. இது வந்து ஜாதி மதம் பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். பட் ஆனால் நான் அப்படி பார்க்க மாட்டேன். அதான் நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம சந்தோஷம் உண்டுன்னு இருந்தோம்னா இங்கே யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. அதான். நான் எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை.
ஸோ அதுதான். ஸோ அதாவது பொண்ணுங்களுக்கு புரியுங்க, பசங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன அது இதுன்னு பேசிட்டு தான் இருப்பீங்க.
நான் இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணேன்?
ஸோ ஏன்னா எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி இல்லை, புரிஞ்சிக்கூடிய ஆண்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க தெரியாமல் எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி நினச்சி எனக்கு நிறைய பேர் எனக்கு பசங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணிலாம் எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. அதனால் வந்து பரவாயில்ல, பொண்ணுங்களும் நிறைய பொண்ணுங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தேன், நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். சில பேர் ஏற்றுப்பாங்க, சில பேர் வந்துட்டு விமர்சிப்பாங்க, சில பேர் நீ இப்படி அப்படின்னு பேசுவாங்க. ஒரு பொண்ணாக பிறந்தாலே அது சாபம் தாங்க. என்னை கேட்டால் பொண்ணாக பிறந்தாலே சாபம் தான். பிறந்து கரெக்டான ஒரு பேரண்ட்ஸோட கரெக்டான ஒரு அரவணைப்பில் வளர்கிற குழந்தைங்க வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் யார் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும், அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்து யாருக்கும் மனசார எந்த கெடுதலும் நான் நினைக்கல. அவங்க லைஃப்பை கெடுக்கணும், இவங்களை ஏமாற்றணும், இவங்களை ஏமாற்றி இவங்கக்கிட்ட இருந்து பிடுங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டு எனக்கு துளி கூட கிடையாது, துளி கூட கிடையாது.
எல்லாத்தையும் நான் எனக்கு ஒருத்தவங்க செஞ்சாங்க, ஆமாம் செஞ்சாங்க, இப்போ திருப்பி கேட்குறாங்கன்னா இந்த கொடுத்துட்டேன். அப்படி தான் நான் யாரோட காசுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடிய பொண்ணெல்லாம் கிடையாதுங்க. என்கிட்ட நான் இருந்தால் நான் கொடுத்துருவேன், இல்லாட்டி நான் டைம் கேட்பேன். அப்படி தான் நான் இப்போ டைம் கேட்டிருக்கேன். ஸோ நான் அந்த லாஸ் ஆனது காசில் அந்த காசு என் கையில் இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் நான் எல்லா காசையும் நான் கொடுத்து செட்டில்மெண்ட் முடிச்சு விட்ருப்பேன். இப்போ சீட்டு தான் போட்டு வச்சுருக்கோம். ஸோ நான் என்கிட்ட கேட்டிங்கன்னா இப்போ நானே சீட்டுன்றதே நான் வந்து கடன் மாதிரி கட்டிகிட்ருக்கேன். எனக்கு வேறு சோர்ஸ் கிடையாது. இப்போதைக்கு இன்கம் ஏதாவது சம்பாதிக்கிறோம் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சீட்டு, பாப்பாவுக்கு நகை சீட்டு அப்படின்னு நான் போட்டு வச்சுட்டேன். என் கையிலலாம் காசே வச்சுக்க மாட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்கும் கமிட்மெண்ட் ஃபுல்லாகவே, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கமிட்மெண்ட் தான். அதில் தான் கொஞ்சம் பயத்திலே ஓடுறேன். ஐயோ அங்கே கட்டணும், இங்கே கட்டணுமே, அப்படி கட்டணும், இங்கே கட்டணும் அப்படின்ட்டு ஓடுறேன் நான். ஒரு நாள் எனக்கு நான் என்னென்ன சேவிங்ஸில் எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கெலாம் வந்து என்னுடைய உழைப்பில் வந்து ஒரு பொருள் வாங்கினது எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு ஹாப்பி. என் வீட்டில் இருக்க திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து பஜாஜில் வந்துட்டு லோன் போட்டு லோன் போட்டு, அதாவது ஒவ்வொரு பொருளாக வாங்கி வாங்கி அதை நான் எல்லாமே நீங்கள் எடுத்து வேணால் பாருங்கள், என் வீட்டில் வாங்கின ஒவ்வொரு பொருள் எல்லாமே வந்து டியூவில் தான் எடுத்திருப்பேன். ஸோ எல்லாமே அப்படி தான் எடுத்து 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 இப்போ லாஸ்ட்டாக இப்போ நான் வந்து வீட்டுக்கு வந்து நம்ம லேப்டாப் எடுத்திருக்கேன். அதுவும் கூட பார்த்திங்கன்னா நான் ப்ரைஸில் நாளைக்கு சொல்கிறேன். அது கூட இஎம்ஐ தான் போட்டிருக்கேன். பாதி பேமெண்ட் கட்டணும், மீதி எல்லாமே இஎம்ஐ தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்படி தான் நான் வந்துட்டு என்னுடைய லைஃப் அப்படி தான் கொண்டு வந்தேன். திருப்பூரில் வாழ்ந்த வரைக்கும் நான் வாங்கின எல்லா பொருளுமே டியூவில் தான் எடுத்தேன். ஸோ அதை கட்டி முடிக்க கட்டி முடிக்க தான் ஒவ்வொரு பொருளாக வாங்குவோம். அப்படி தான் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இப்போ கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குது. சரி ஓகேங்க. Anyway thank you for supporting JegaVaishu boutique and JegaVaishu official channel. நன்றி.
அம்மா, இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு?
கட் பண்ணு.